அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் 19ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் 19 என்ன அப்படின்னா, பேச்சு பவழம் பெருந்தொண்டு நல்முத்து மூச்செல்லாம் தூய தமிழ் என்று கவிஞர் சுரதா அவர்கள் கவிப்பாட பாடியவர்தான் நம்முடைய முத்தமிழ் காவலர் கி. ஆ. பெ. விஸ்வநாதன் அவர்களுடைய நினைவு தினம். 1994ஆம் ஆண்டு டிசம்பர் 19ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. தமிழ்தான் தன்னுடைய மூச்சாக கொண்டு வாழ்ந்தவருங்க முத்தமிழ் காவலர் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயல், இசை, நாடகம், இலக்கியம், அரசியல் போன்ற 12க்கும் மேற்பட்ட துறைகளில் பல மேடை பேச்சுக்களில் தன்னுடைய கருத்தை தெரிவித்த மாபெரும் அறிஞர் தான் நம்முடைய முத்தமிழ் காவலர் கி. ஆ. பெ. அவர்கள். இவர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம் தெரிந்தால் மட்டுமே மருத்துவம் படிக்க முடியும் என்ற நிலை இருந்ததுங்க. நீதி கட்சியின் தலைவராக இருந்த கி. ஆ. பெ. அவர்கள் அப்போதைய முதல்வராக இருந்த பனகல் அரசரிடம் இதை பற்றி முறையிடுகிறாருங்க. ஏழை எளிய மக்களும் பாமர மக்களும் மருத்துவம் படிக்க வேண்டும், அதற்கு சமஸ்கிருதம் தெரிந்திருக்க வேண்டும் என்ற அந்த விதியை நீக்க வேண்டும் என்று முறையிடுகிறார். அப்போது இருந்த அந்த அரசு வந்து சமஸ்கிருதம் என்ற தேவையில்லை, அதாவது சமஸ்கிருதம் என்ற அந்த விதியை வந்து அப்போதைய அரசு வந்து நீக்குகிறதுங்க. அதனால்தான் வந்து இவர் ஏழை எளிய மக்களும் மருத்துவம் படிக்க வேண்டும் என்ற அந்த நிலையை உணர்ந்ததால் தான் திருச்சி கல்லூரிக்கு இவருடைய கி. ஆ. பெ. விஸ்வநாதன் மருத்துவக் கல்லூரி என்ற பெயர் இடப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, வணிகர்கள் நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும், அதனால்தான் நீதி தேவதையின் கையில் இருக்கக்கூடிய தராசு அவர்களுடைய கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறாருங்க முத்தமிழ் காவலர். இவர் வந்து அழகா நாணயத்துக்கு வந்து ஒரு கோட்பாடு சொல்றாரு பாருங்க. லாபம் பிளஸ் அதாவது சொல் சுத்தம் பிளஸ் இனிய பேச்சு, இது மூன்றும் சேர்ந்ததுதான் நாணயம் அப்படின்றாருங்க. அதாவது வணிகர்கள்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு திறமைசாலிகள், ஏன்னா அனைத்து தர மக்களையும் கையாளக்கூடிய அந்த ஆற்றல் அவர்களிடம்தான் இருக்கிறது என்று அணித்தரமாக சொல்கிறாருங்க. அதே மாதிரி முத்தமிழ் காவலர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 11/11/1899ஆம் ஆண்டு அந்த சிறப்பை பாருங்க. இவர் குடும்பத்தில் வந்து 16வது பிள்ளையாக பிறந்தார். 11வது மாதம் 11ஆம் தேதி 11வது மணிக்கு 11 நிமிடத்தில் வந்து பிறந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய 16வது பிள்ளையாக இருந்தாலும் தன்னுடைய உடல் உழைப்பால் தன்னுடைய பேச்சால் மிகப்பெரிய உயரத்தை தொட்டவர் தான் நம்முடைய முத்தமிழ் காவலர் அவர்கள். இவர் வந்து பெரியாருக்கு வலதுகை போல மிகச்சிறப்பான அனைத்து கருத்துக்களையும் வந்து இவர் கையாண்டாருங்க. அதில் குறிப்பாக வந்து அந்த சாதி பிரச்சனையை பற்றி சொல்றாரு பாருங்க. இந்த தீண்டாமை அப்படிங்கிறது வந்து இந்த தீண்டாமை, கொடுக்காமை, கொல்லாமை, தின்னாமை, இந்த பொறாமை போன்ற இந்த ஆமைகள் எல்லாம் சாதி சேற்றில் வாழ்கின்றன. இது எல்லாமே உணராமை, இந்த ஆமைகள் எல்லாமே வந்து உணராமை என்ற அந்த கிணற்று தவளைகளாக அது இருக்கின்றன என்று வந்து மிகச்சிறப்பாக நையாண்டித்தனமாக வந்து அந்த தீண்டாமை தொடர்பான கருத்தை வந்து அவர் எடுத்துரைக்கிறாருங்க. சாதி மறுப்பை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இவர் கொண்டு வந்தவர். அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து மக்களும் சகோதரத்துவன் வாழ வேண்டும் என வாழ வேண்டும். அது மட்டுமல்லாமல் தமிழுடைய அந்த கொள்கை கோட்பாட்டையும் கையாண்டு வீட்டில் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து தமிழை வந்து வாழ்க்கை மொழியாக அதை கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னவர் தான் முத்தமிழ் காவலர் அவர்கள். அது மட்டுமல்ல, இவர் தமிழ் சித்த மருத்துவ சிகாமணி என்றும் அன்போடு அழைக்கப்படுகிறாருங்க. ஏன் இவர் தமிழ் சித்த மருத்துவ சிகாமணி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் வந்து சித்த மருத்துவம் எப்போ தோன்றுச்சுன்னு அவர்கிட்ட நீங்கள் கேட்டீங்கன்னா செடி கொடிகள் முளைக்கும் போதே தோன்றிவிட்டது அப்படின்னு சொல்கிறாருங்க கியாபே அவர்கள். மருந்தேதான் உணவு, உணவேதான் மருந்து. அதாவது ஒருவனுக்கு எப்போ நோய் ஏற்படுது அப்படின்னா இயற்கை சூழல் மாறுபாட்டால் தான் நோய் ஏற்படுகிறது, அதை தீர்க்கக்கூடிய மருந்தும் அந்த இயற்கையிடமே இருக்கிறது என்று சொன்னவர் தான் நம்முடைய முத்தமிழ் காவலர் அவர்கள். இப்படிப்பட்ட இலக்கியம், இசை, வணிகம், கல்வி, தொழில் என்று அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கிய நம்முடைய முத்தமிழ் காவலர் அவர்களுடைய நினைவு தினம் இந்த டிசம்பர் 19ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.